வணக்கம் பத்தாம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இந்த பதிவில் பயிற்சி மூணில் பத்தொம்போதில் ஆறாம் கணக்கு பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது கணக்கில் உங்களுக்கு இரண்டு அணிகள் கொடுத்துருக்காங்க. ஏ அப்படின்ற அணி கொடுத்துருக்காங்க, பி அப்படின்ற அணி கொடுத்துருக்காங்க. இவ் இவ்விரு அணிகளுக்கும் பரிமாற்று பண்பு பரிமாற்று பண்பு A B is equal to B B A உண்மை என நிறுவ சொல்லியிருக்காங்க. பரிமாற்று பண்புனா முதல்ல என்னன்னு பார்த்துருவோம். இப்போ உதாரணமாக ரெண்டு எண்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் மூணையும் பெருக்க போகிறோம். ரெண்டு கூட மூணு பெருக்குனா என்ன வரும்னா ஆறுன்னு வரும். இதை அப்படியே தலைகீழ மாற்றி பெருக்கும். மூணு கூட ரெண்டு பெருக்குனா என்ன வருதுன்னு பார்ப்போம். மூணு கூட ரெண்டு பெருக்குனா என்ன வரும்? ஆறு தான் வரும். சரிங்களா? அப்போ ரெண்டுனோட மூணு பெருக்குனாலும் மூணினோட ரெண்டு பெருக்குனாலும் விடை என்னவோ சமமாகத்தான் வரும். இதை தான் பரிமாற்ற பண்புன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இப்போ ரெண்டு அணிகள் ஏவோட பிஏ பெருக்குனாலும் பியோட ஏவை பெருக்குனாலும் ரெண்டுமே எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா காமிக்க சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பதிவில் இப்போ நம்ம காமிக்க போகிறோம். இப்போ முதல்ல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ என்ற அணியோட பி என்ற அணியை பெருக்க போகிறோம். பெருக்கிறதுக்கு முதல்ல ஏவினுடைய உறுப்புகளை முதலாவதாகவும் பியினுடைய உறுப்புகளை இரண்டாவதாகவும் எழுதணும். பாருங்கள், ஏபி எடுத்திருக்காங்க. ஏ என்ற அணியினுடைய உறுப்புகள் ஒன்று ரெண்டு மூணு ஒன்று முதலாவதாக எழுதியிருக்காங்க. பி என்ற அணியினுடைய உறுப்பை இரண்டாவதாக எழுதியிருக்காங்க. இரண்டு அணிகளை எப்படி பெருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முந்தைய பதிவில் பார்த்தோம். முதல் அணியினுடைய நிறை எடுக்கணும், இரண்டாவது அணியினுடைய நிரல் ஒரு ஒரு நிரலாக எடுத்து பெருக்கணும். அப்போ முதல் அணியினுடைய நிறை வந்து ஒன்று இரண்டு. இரண்டாவது அணியில் இரண்டு நிரல்கள் இருக்குது. முதல் நிரல் என்னதுன்னா ஒன்று மைனஸ் மூணு. இதை நம்ம பெருக்க போகிறோம். இந்த முதல் நம்பர் எடுத்து முதல் நம்பர் கூட பெருக்கணும். அப்போ ஓர் ஒன்று என்ன வரும்? ஒன்றுன்னு வந்துடும். ஒன்று வந்துருக்கா? ரெண்டையும் மைனஸ் மூணையும் பெருக்குன்னா மைனஸ் ஆறுன்னு வந்துடும். அப்போ ஒன்று மைனஸ் ஆறு அப்படின்ற உறுப்பு முதல் இடத்துல ஒன்று மைனஸ் ஆறு அப்படின்னு வந்துடும். அடுத்தது இரண்டாவது நிரல் எடுக்கணும். இரண்டாவது அணியினுடைய இரண்டாவது நிரல் வந்து என்னது? மைனஸ் ரெண்டு ஒன்று. அப்போ இதை பெருக்க போகிறோம். முதல் உறுப்பை எடுத்து முதல் உறுப்பு கூட பெருக்கணும். ஒன்றையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா என்ன வரும்னா மைனஸ் ரெண்டு வரும். இரண்டாவது உறுப்பையும் இரண்டாவது உறுப்பையும் பெருக்கணும். ஓ ரெண்டு என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு, அதாவது ப்ளஸ் ரெண்டுன்னு வந்துடும். இப்போ முதல் நிறையை எடுத்துட்டு இரண்டாவது நிறையில் இருக்கக்கூடிய இரண்டு நிரல் கூடியும் நம்ம என்ன செஞ்சாச்சுன்னா பெருக்கி முடிச்சாச்சு. இப்போ முதல் அணியில் இருக்கக்கூடிய இரண்டாவது நிறை எடுக்க போகிறோம். இரண்டாவது நிறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒன்று. இதை எடுத்து இரண்டாவது அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிரல் கூடயும் தனித்தனியாக பெருக்கணும். அப்போ முதல் நிரல் பார்த்தீங்கன்னா ஒன்று மைனஸ் மூணுன்னு இருக்குது. இப்போ பெருக்க போகிறோம். முதல் நம்பர் எடுத்து முதல் உறுப்பு கூட பெருக்கணும். ஓர் மூணு மூணுன்னு வந்துடும். இரண்டாவது உறுப்புகள் ரெண்டுத்தையும் பெருக்கும்போது ஓர் மைனஸ் மூணு மைனஸ் மூணுன்னு வந்துடும். அடுத்தது இரண்டாவது நிரல் எடுத்துக்கோங்க. இரண்டாவது நிரல் என்ன இருக்குது பாருங்கள், மைனஸ் ரெண்டு ஒன்றுன்னு இருக்குது. இதையும் அதே மாதிரி பெருக்குங்க. மூணையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கணும். மூணையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா மைனஸ் ஆறு, ஒன்றையும் ஒன்றையும் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்னா ப்ளஸ் ஒன்றுன்னு வந்துடும். இப்போ அந்த விடையை நம்ம சுருக்க போகிறோம். ஒன்றுலேருந்து மைனஸ் ஆறை கழிச்சிங்கன்னா மைனஸ் அஞ்சு, மைனஸ் ரெண்டு கூட ப்ளஸ் ரெண்டை கூட்டும்போது ஜீரோ, மூணு மைனஸ் மூணு ஜீரோ, மைனஸ் ஆறுலேருந்து ப்ளஸ் ஒன்று கழிச்சிங்கன்னா மைனஸ் அஞ்சுன்னு வந்துடும். அப்போ ஏபி அப்படின்ற இரு அணிகளினுடைய பெருக்கலின் விடை வந்து மைனஸ் அஞ்சு ஜீரோ ஜீரோ மைனஸ் அஞ்சு அப்படின்னு வந்துடும். அடுத்ததாக இதே போன்று இப்போ பிஏ கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பிஏ அப்படின்னா என்னதுன்னா பி என்ற அணியினுடைய உறுப்புகளை முதலாவதாகவும் ஏ என்ற அணியினுடைய உறுப்புகளை இரண்டாவதாகவும் எழுதணும். சரிங்களா? அப்போ முதல் அணியில் இருக்கக்கூடிய நிறை எடுக்கணும், இரண்டாவது அணியில் இருக்கக்கூடிய நிரல் எடுக்கணும். அப்போ முதல் அணியினுடைய நிறை உறுப்பு என்னதுன்னா ஒன்று மைனஸ் ரெண்டு. அதை எடுத்து இரண்டாவது அணியினுடைய நிரல் கூட என்ன செய்ய போகிறோம், பெருக்க போகிறோம். இப்போ பெருக்க போகிறோம். பெருக்குனா என்ன வரும்னு பார்க்கலாங்களா? ஒன்று ஒன்று கூட பெருக்கணும். ஒன்று மைனஸ் ரெண்டு மூணு கூட பெருக்கணுங்கன்னா மைனஸ் ஆறு. அடுத்தது இரண்டாவது நிரல் எடுக்கணும். இரண்டாவது நிரல் வந்து ரெண்டு ஒன்று ஒன்று, இந்த ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கணும். ஓ ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டையும் ஒன்றையும் பெருக்கணுங்கன்னா மைனஸ் ரெண்டுன்னு வந்துடும். அடுத்தது இரண்டாவது நிறை எடுக்க போகிறோம். இரண்டாவது நிறை என்னதுன்னா மைனஸ் மூணு ஒன்று. இந்த இரண்டாவது நிறை எடுத்து முதல் நிரல் கூட பெருக்கணும். மைனஸ் மூணையும் ஒன்றையும் பெருக்கணுங்கன்னா மைனஸ் மூணு, ஒன்றையும் மூணையும் பெருக்கணுங்கன்னா ப்ளஸ் மூணு அப்படின்னு வந்துடும். அதுக்கடுத்து இந்த மைனஸ் மூணு கூட இந்த ரெண்டை பெருக்கணும். மைனஸ் மூணையும் ரெண்டையும் பெருக்கணுங்கன்னா மைனஸ் ஆறு, ஒன்று கூட ஒன்றை பெருக்கினீங்கன்னா ஒன்றுன்னு வந்துடும். இதை சுருக்கி போடுங்க. ஒன்றில் வந்து மைனஸ் ஆறு கழிச்சா மைனஸ் அஞ்சு, ரெண்டில் ரெண்டை கழிச்சா ஜீரோ, மூணில் மூணு கழிக்கும் போது ஜீரோ, மைனஸ் அஞ்சுன்னு வந்துடும். இப்போ கடைசியாக என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏபி ஏ கூட பிஏ பெருக்கும்போது வந்த விடையையும் பி கூட ஏவை பெருக்கும்போது வந்த விடையையும் உற்று நோக்குங்கள். மைனஸ் அஞ்சு ஜீரோ ஜீரோ மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. இதுலேயும் மைனஸ் அஞ்சு ஜீரோ ஜீரோ மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. அப்போ ரெண்டுமே எப்படி இருக்குன்னா சமமாக இருக்குது. இப்போ என்ன சொல்லலாம் கடைசியாக ஏபி சமம் பிஏ அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ பரிமாற்ற பண்பு வந்து இந்த ரெண்டு அணிகளுக்கும் பூர்த்தியாகிறது. இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி.